நான் புதூர் ஈரோடு மாவட்டம் பழனிக்கவன்புதூரில் இருக்கிறேங்க மல்லிகைப்பூ சாகவடி செஞ்சுட்டு வர வர்றேங்க நாங்கள் இங்கிலீஷ் மருந்தடிச்சு சுத்தமாகவே கேட்கலிங்க இங்கிலீஷ் மருந்து அடித்து பார்க்கும்போது அதுக்கு போடுற முட்டை விலைக்கு நட்டமே ஆயிடுச்சு திருப்பி திருப்பி இங்கிலீஷ் மருந்து அடித்து கேட்கவே இல்லைங்க ருச்சோ பயட்டேக்குன்னு சொல்லிட்டு மதுரையில் இப்படி செல்லில் பார்த்துட்டு இருந்தோங்க வாட்ஸ்அப்பில் பார்த்துட்டு இருந்தா அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டால் எனக்கு சார் கேட்குங்களா அந்த மருந்து அடித்தான்னு கேட்டா தாராளமாக கேட்குங்க மூணு டோஸு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க மூணு டோஸ் கொடுத்தோம் திருப்பி இந்த வேர் புழுவுங்கிறது எல்லாம் செடியெல்லாம் செவந்து செவந்து நிறைய நின்றுச்சுங்க அந்த மூணு மூணு டோஸ்லேயே ஓரளவுக்கு இப்போ முப்பது சதவீதம் கம்மியாகிடுச்சி திருப்பி மறுத்த ஒரு டோஸ் நாமளும் சரி எக்ஸ்ட்ரா வாங்கி கொடுக்கணும்னு கொடுத்தங்க திருப்பி செடி நல்லா தலைஞ்சுது அப்புறம் மொக்கு புழுவுக்கும் இதே கண்ட்ரோல் சார் சொன்னார் ஆனால் புழுவுக்கு எப்படி கண்ட்ரோல் அவர் கொடுத்த மாதிரி கொடுத்து பார்த்தேன் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு அதோட ரிசல்ட்டு திருப்பி நான் ஒரு ஆராய்ச்சி மட்டும் ஒரு யோசனை பண்ணி அந்த தண்ணி ஆயிரம் லிட்டர் தண்ணியில் ரெண்டு பாக்கெட்டு அவை கொடுத்த மாதிரி அந்த ரெண்டு மருந்தையும் அந்த அந்த மருந்து நீ காட்டலாங்களா மேடம் இந்த ரெண்டு மருந்தையும் தண்ணியில் கலக்கிங்க சார் இந்த ரெண்டு மருந்தையும் தண்ணியில் கலக்கணும் கலக்கி மூ ஒரு ஆயிரம் லிட்டர் தண்ணி கலக்கி வச்சு ஒரு டைமுக்கு மூணு நாளைக்கு ஒரு வாட்டி மருந்து அடிக்கிற மாதிரியே மூணு நாளைக்கு ஒரு வாட்டி செடி ஃபுல்லாக எடுத்து நல்லா நளச்சு நினச்சி இருபது இருபது டேங்க் அடித்தங்க அடித்ததுக்கப்புறம் நல்லா ரிசல்ட்டுங்க இந்த பனியானத்தில் கூட நமக்கு நாலு ஒரு ஏக்கராவுக்கு நல்லா ரிசல்ட் கிடச்சிதுங்க அல்லாத மொக்கு வேற வேறு வேறுலாம் பூ எடுத்துட்டு வர முடியல மார்க்கெட்டுக்கு ஆனால் நம்மளால் பூ கொண்டு வர முடிஞ்சு மார்க்கெட்டுக்கு அந்தளவுக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிதுங்க ஆனால் வெயில் தாந்ததுக்கு அப்புறம் தான் அடிக்கணும் வெயில் அஞ்சு மணிக்கு மேலே தான் அடிக்கணுங்க அடிக்க ஆரம்பிக்கிறது அஞ்சு மணிக்கு மேலே அடிப்பாங்க ஏன்னா முதல்ல அடிச்சுட்டு நம்ம ரிசல்ட் இல்லைங்கிறது வேஸ்ட்டுங்க அந்த அஞ்சு மணிக்கு போது என்ன ஆகுதுன்னா அந்த நுண்ணுயிர் நல்லா டெவலப் ஆகுதுங்க அப்போது ஆகுதுன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்குதுங்க நல்ல ரிசல்ட்டு நல்ல ஈல்டு கிடைக்குதுங்க நாம் என்ன திருப்பி வெட்டி விட்டு நீங்கள் திருப்பி வெட்டி விட்டு வெட்டி விட்டு அடிக்கிற போதும் என்ன பண்ணலாங்கன்னா வெட்டி விடற அணிக்கே ஊற வச்சுருவோங்க இதையே ஒரு ப ஒரு ஒரு வாரங்கிறது அவங்க சொல்கிறாங்க ஒரு வாரம் ஊற வச்சா போதும் பத்து நாள் ஊற வைக்க வரைக்கும் நல்ல ரிசல்ட்டு ஆனால் அதுக்கூட என்ன பண்ணுவோம்னா கரும்பு சர்க்கரை ஒரு நாளுக்கு கிலோ ஒரு ஒரு ஆயிரம் அட்டை தண்ணிக்கு கூட செலுத்து சேர்த்திங்க கடலை புண்ணாக்கு சேர்த்தி நல்லா கொடுக்கும்போது என்ன ஆகுதுங்க சார் ஆனால் நல்லா நல்ல ஈல்டு கிடைக்குதுங்க அந்த மருந்து அடிக்கிற வேகத்தை அப்படியே அதை எடுத்து கொடுக்குது அந்த கல்லை கள்ளப்புண்ணாக்கு என்ன பண்ணுதுன்னா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுங்க அந்த நுண்ணுயிரை நல்லா வளர்ச்சிப்படுத்துது நாங்கள் அதை செக் பண்ணி கண்டுபிடிச்சோங்க ஏன்னா சார் சொன்னார் கொடுக்க சொன்னார் கொடுத்து பார்த்து அதை ஏன்னா கொஞ்சம் கம்மியாக பவர் கம்மியாக தெரிஞ்சது சரி இந்த மாதிரி கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நுண்ணுயிர் நாங்கள் டெஸ்ட் பண்ணோம் ரேப்பில் கொடுத்து டெஸ்ட் பண்ண எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க எல்லா நுண்ணுயிர் ஈரோ ஒரு ரேப்பில் செக் பண்ணுங்க இந்த கரெக்டாக இவர் கொடுக்குறது ஏதாவது பொய்யாக இருக்கான்னு செக் பண்ணோம் எல்லா நுண்ணுயிரும் அவர் சொன்ன மாதிரியே இப்போ பதினோரு நுண்ணுயிரும் அதில் நாலு அஞ்சு நுண்ணுயிர் எல்லாமே இருக்குதுங்க கரெக்டாக பதினாறு நுண்ணுயிர் இருக்கிறனால கரெக்டாக இருக்குதுன்ட்டு சரி அப்போ இவர் கொடுக்கறது கரெக்டாக இருக்குது எனதுனால சே சக்ஸஸ் ஆக மாட்டேன்னு பார்க்க போது அந்த மூணு நாளைக்கு ஒரு வாட்டி அடித்தா தான் எங்கேயோ இருக்கிற பூச்சி சப்பக்கு பேனு செம்மேன் எல்லாம் எங்கேயே இருந்து வந்துடுதுங்களா அப்போ பக்கத்துலேயே அதுலேயே உருவாகிறது இல்லைங்க சார் அந்த மருந்து கொடுத்ததுக்கப்புறம் உருவாகிறது இல்லை ஆனால் வேற வாக்கு இருந்து வந்துடுது நம்ம காட்டுக்கு பக்கத்தில் வந்துடுது வர்றதுனால அதை திருப்பி தான் கண்ட்ரோலாங்கிற ஒரு கண்டுபிடிச்சி நமக்கு செடி வெட்டி விடுறதுக்கு முன்னையே வெட்டி உறக்குறதுக்கு முன்னையே ஊற வச்சுடுறது வெட்டிட்டு துளுப்பு மருந்து வேணாலும் நம்ம இங்கிலீஷ் மருந்து வேணால் அடிச்சுக்கலாம் அதை பற்றி பிரச்சனை இல்லை துளுப்பு மருந்து வேணாலும் அடிச்சுட்டு மறுத்து ஒரு அஞ்சு நாள் கேப் போட்டு திருப்பி மூணு நாளைக்கு ஒரு வாட்டி மூணு நாளைக்கு ஒரு வாட்டி கரெக்டாக அடிச்சே இருக்கணும் ஒரு பேச்சுக்கு நம்ம பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி பூ அந்த பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை பூ எடுக்கிற பேச்சுக்கு ஒரு ஆயிரம் எட்ட தண்ணீர் ஊற வச்சு அந்த பதினஞ்சு நாளைக்கும் அதை கொடுத்துக்கலாங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க நல்லா ஈல்டு கிடைக்குது நாம் யூஸ் பண்ணி பார்த்த அளவில் நான் இதுதான் லைஃப் லாங் இதாக யூஸ் பண்ணிக்கலாம் நம்மளுக்கு அடிக்கிறகளுக்கும் எந்த பாதிப்பும் இல்லை அடிக்கிறிகளுக்கும் எந்த பாதிப்பும் இல்லை நம்மளே அடிக்க வரைக்கும் நல்லா ரிசல்ட் கிடைக்குதுங்க ஆனால் அப்புறம் என்ன வண்டியும் தண்ணியிலையும் கொடுக்கணுங்க தண்ணியிலும் கீழோரமாக கொடுத்தாத்த கீழையும் செயல்பட்டு மேலேயும் செயல்படுற போது நல்ல ரிசல்ட் கிடைக்குதுங்க எல்லா விவசாயிகளுமும் பயன்படுங்க ஏன்னு கேட்டால் நான் எதுக்காக சொல்கிறதையே அது வந்து கேனு சொல்லுவீங்களான்னு கேட்டாங்க நீங்கள் தான் பயன்படுத்திங்க நல்லா சொல்லுவீங்க ஏட்ட கட்டாயமாக சொல்கிறவாங்க வீடியோ எடுத்து கொடுக்குறவாங்க அப்படின்னு சொல்லி நானே கொடுத்து நானே கொடுத்துருக்குறேங்க நீங்கள் இதுக்கு நல்லா நல்லாரும் பயன்பட்டு நல்லா நல்ல ஈல்டு எடுங்க எல்லா விவசாயம் நல்லா நல்லாயிருக்கும்னு அதுதான் நான் நினைக்கிறேன் எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறதுனால தான் நான் நினைக்கிறேன் அதனால் நீங்கள் எல்லோரும் பயன்படுத்தி உங்களுக்கு புழு பே செம்பேனு எதுவுமே இல்லை இந்த செடி பார்த்தீங்கன்னா நொந்தே போச்சு இப்போ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா செடி அவ்வளோ அப்படியே க பழுத்த மாதிரி ஆகிடுச்சுங்க தலை அப்படியே உழுகுற மாதிரி பழுத்த மாதிரி ஆகிடுச்சு ஆனால் பழுத்து மாறானாலும் இப்போ பாருங்கள் தளத்தாலும் தலைஞ்சு வந்துடுச்சு இன்னும் நான் வெட்டி விட்றேங்க தை இந்த பூஸை வரைக்கும் வச்சுருந்துட்டு பூ இன்றைக்கி கூட அஞ்சு ஆறு படி பூ எடுத்துருக்குறேங்க எடுத்துகிட்டு இன்னைக்கு பூ கிராப் கம்மியாகங்காட்டி நீ வெட்டி விடாமன்ட்டு இருக்கிறேங்க வெட்டி விட்டதுலேருந்து தொடர்ச்சியாக கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா பக்கா ரிசல்ட் கிடைக்கும் நல்ல ஈல்டு கிடைக்கும் நீங்கள் நீங்களே கூப்பிடுவீங்க ஆனால் நீங்கள் சொன்னதனால நாங்கள் வாங்கி வாங்கி பயன்படுத்துனா நல்லா இருக்குது ருச்சாக போயிட்டு இருக்கிறது கொடுத்தாங்க நல்லாயிருக்குன்னு சொல்லி நூறு பர்சன்ட்டு நம்பிக்கையோடு வாங்கினாங்க இருக்குது நான் முழுசுமே இது தான் பயன்படுத்துகிறேங்க நான் எனக்கான வரைக்கும் இங்கிலீஷ் மருந்து வாங்கி தான் அது ஃபால்ட் ஆகிட்டு இருந்தது வழியும் மருந்து பவர் அடிக்க அடிக்கா ஆனால் ஈல்டு கிடையாதுங்க பனியில் கூட அஞ்சு பூ நாலு கிலோ பூ வந்துட்டே இருந்துச்சு பனி இருக்கும்போது கூட பனியில் யாருமே பூ எடுக்க முடியல ஆனால் நம்ம மார்க்கெட்டுக்கு கொண்டு போனால் நெம்பரான்னான பூவு அந்தளவுக்கு நல்லா வெளிமையோட பூ மொக்கு நல்லா தரமாக இருந்ததுங்க அத இருந்துச்சு நல்லா நல்ல ஈல்டுங்க நல்ல ரிசல்ட்டு எல்லோரும் வாங்கி பயன்படுத்துங்க நம்ம ரிசல்ட் பயிருக்கு மேடம் நான் இப்போ நான் என்ன முதல் வேறு விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தேங்க வேறு எல்லாம் மல்லிகை பற்றி நம்மளுக்கு தெரியாது சரியாக தெரியாது நான் வந்து பத்து மாதம் தான் ஆகுதுங்க நான் பொய் வேச விரும்பலை விவசாயினு ஒரு விவசாயினு விவசாயிக்கு விவசாயி பொய் வேசக்கூடாது பத்து மாதத்துலையே நான் இந்த கீழே கொண்டாந்துட்டேன் இப்போ ஏன்னா எல்லாத்தையும் வேறு வக்கெல்லாம் இங்கிலீஷ் மருந்துக்கேன் என்னையோட போட்டி போட்டு இங்கிலீஷ் மருந்துக்கிறாங்க இங்கிலீஷ் மருந்தில் ஒரு தடவைக்கு அடிக்கும் போது பாஞ்சு நாளைக்கு போது ஆறாயிரம் ஏழாயிரம் செலவாது நம்மளுக்கு இது ஒரு ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறுவா ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ஆறுநூறுலையே இந்த செலவு முடிஞ்சிருது அதனால தான் நான் பயன்படுத்தி பார்த்து இந்த பத்து மாதத்துலேயும் நல்ல ஈல்டு எடுத்துருக்குறேங்க திருப்பி உன்ன வெட்டி விட்டு ஃபஸ்ட்டு வெட்டுறேங்க வெட்டி விட்டு கிராப் எடுத்தால் நல்ல இழுடு கிடைக்கும்ட்டு நம்பிக்கையில் இன்னும் நான் அதைவே திருப்பி பயன்படுத்தலான்னு இப்போ திருப்பி வாங்கியிருக்கிறேங்க திருப்பி வாங்கி அதை பயன்படுத்த பயன்படுத்தி போகிறேன் லைஃப்லாங் செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கருப்போடு பச்சை திரும்பி இருக்குது அது குப்பையை எடுத்து கொடுத்துக்குது அல்ல ஆனால் கம்பல்சரியாக அடியூர கொடுக்கணும் அடியூர குப்பைங்கிறது ஒன்று கொடுத்தா தானுங்க அந்த செடி பச்சை அப்படியே வச்சுருக்கு நம்மளுக்கு நீங்கள் ஒரு மாதம் ஒரு ஒரு கிராப் எடுக்கிறீங்கன்னா கொஞ்சமாவது அது புண்ணாக்கோ தேங்காய் வேப்ப புண்ணாக்கோ அல்ல கலந்து உள்ளே அடி கொடுக்கும்போது அரியூரை கொடுத்துட்டே இருக்கும்போது இந்த நம்ம கொடுக்குற மருந்து நல்லா எடுத்து கொடுக்குங்க எடுத்து கொடுக்குற செடி பச்சையோடு இருக்குது பச்சையே குறையாது இருக்குது நம்ம மல்லிப்பிடிப்போம் செடி பார்த்தீங்கன்னா பச்சையே குறையாது இருக்குது மேடம் அந்த அளவுக்கு நல்லா ரிசல்ட்டு நல்லா ஈல்டு கொடுக்குதுங்க அதனால நல்லா எல்லோரும் வாங்கி பயன்படுங்க எந்த ஒரு தவறும் கிடையாது இந்த உற்சாக போயிட்டாக்கிலிருந்து நான் இது ஒரு அருமருந்தான் நினைக்கிறேங்க அருமையான இது இது கிடச்சி நான் மல்லிகைப்பூ எடுக்க முடியாதுன்னு நினச்சேங்க ஆனால் இப்போ இது வந்ததுக்கப்புறம் எனக்கு அது நான் என்ன முதல் ஒரு அஞ்சு ஒரு பத்து நாள் ஒரு ஆறு மாதம் மல்லிப்பூ நம்ம மாட்டோம் அழிச்சு ஓட்டி போடலாமா அப்படி நினைச்சுங்க பார்த்தா அந்த மாதிரி செடி செவந்து போச்சு செடி நோ விழுந்துருச்சு அப்படி இதை பார்த்ததுக்கப்புறம் நம்மளுக்கு இதை கொடுத்து நானும் ஒரு மூணு டைம் கொடுத்து ஆனால் தோது நம்ம கரெக்டாக வெயில் அடித்து பார்த்துருங்க வெயில்லாம் அடித்தா கேட்குறது இல்லைங்க அஞ்சு மணிக்கு மேலே நைட்டு ஃபுல்லாக அந்த ஈரப்பதம் அங்கே இருந்தாப்ப நல்ல நல்ல ஈடு நல்ல ரிசல்ட் கிடைக்குதுங்க நம்ம மருந்து அடிக்கிறதுக்கு மேடம் இது ஆயிரத்தி ஐநூத்தி ஆறு ஆறு அறுபது ரூபாய் என்ன வருதுங்களா அந்த ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாயில் மேடம் பதினஞ்சு நாள் யூஸ் பண்ணிக்கலாங்க ஆனால் அதே நீங்கள் கெமிக்கல் மருந்து அடிச்சிங்கன்னா செம்பேனு வால்பேன் புழுவு எல்லாமேக்கும் ஒவ்வொரு காம்பிடேஷன் மருந்து வாங்கணும் மேடம் அது வாங்கி பார்க்கும்போது விவசாய கட்டுவழி ஆகாதுங்க எந்த விவசாயமே பயன்படுத்தி கட்டுவழி பண்ண முடியாது இன்னைக்கு இருக்கிற மல்லிக்கு வந்நாடு மருந்து அடிக்கிற கூலி ஆள் கூலி பொறிக்கிற கூலி எல்லாம் கொடுத்து பார்க்கும் போது விவசாய கட்டுவழி ஆகாது அதனால என்ன இது நல்ல கட்டுவழியாக நல்லா நல்ல பொருள் நல்ல ஒரு நான் நல்லாவது ஒரு வரப்பத வரசாதமாக நினைக்கிறேங்க இது இல்லைன்னா நம்ம மல்லிவே அழிச்சிடலான்னு இருந்தேங்க ஏன்னா நான் நானும் புதுசாக போட்டதுனால நம்மளுக்கு ஒன்று நாம் தெரியாது பண்ணுறோம் அப்படின்ட்டு இருந்தேங்க இது வந்ததுக்கப்புறம் செடி நல்லா ஆயிடுச்சு ரெடி ஆகிடுச்சுங்க நான் திருப்பியும் இதை தான் யூஸ் பண்ண போகிறேன் நீங்களும் நல்லா யூஸ் பண்ணி நல்லா நிறைய மாசூல் மை மைசூல் நான் நிறைய எடுக்கணும் நிறைய மல்லி எடுத்து நம்ம மார்க்கெட் நோடி சே போடுங்க இந்த ஆமாங்க மேடம் ஒவ்வொன்றும் இந்த நுண்ணுயிர் வளருது வளருதுன்னு சொன்னாங்க நான் ரேப்பில் கொண்டு கேட்டேன் நம்ம ஒரு ஒருத்தர் ஒருத்தருக்கார் ரேப்பில் அவர்கிட்ட கொடுத்துட்டு செக் பண்ணேன் ஆமாங்க நீ சொன்னதெல்லாம் வளர்ந்துருக்குது கரெக்டாக தான் இருக்குது நீங்கள் யூஸ் பண்ணுற வித்த வித்தத்தை விதத்தை மாற்றினார் அவர் என்ன அவர் தான் என்ன சொன்னார் ஒரு யோசனை புண்ணாக்கு கரும்பு சக்கரை கலக்குங்க அதெல்லாம் தப்பு அதுக்கு அதுதான் தீனு அதை கொடுக்க கொடுக்க அதே ரிசல்ட் கிடைக்கி அதிகமாக ரிசல்ட் கிடைச்சி அதிகமாக நல்லா கிடைக்கும் அது ஒன்றும் பெருசாக நம்ம எயில்டுங்கன்னா இரநூறுவா கரும்பு சக்கரை நாலு கிலோ போட்டால் இரநூறுவா கடலை புண்ணாக்கு ஒரு இரநூறுவா அவ்வளோதான் நானூறுரூவா போட்டீங்கன்னா நீங்கள் பதினஞ்சு நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அதையவே போதும் அதே போதுமானது பாருங்க அதுக்கு தீனு ஏன்னா நல்லா வளர்ச்சி அடையுதுங்க அந்த தண்ணியே பார்த்தீங்கன்னா கெட்டி தண்ணி ஆகிடுது அந்த நுண்ணுயிர் நல்ல வளர்ச்சி அடைஞ்சிக்குது நீங்கள் வடிச்சு திருப்பி துணியில் வடித்து ஊதி அடிச்சு ஜம்முன்னு இருக்குங்க அதை நல்லா குளிப்பாட்டி திருப்பி திருப்பி எல்லா பக்கம் நிறையிற மாதிரி அடிக்கணும் அப்போ தான் அடிப்பக்கத்தில் பூச்சி இருந்தாலும் கூட சாப்பிட்டு போடுங்க நான் பூச்சின்னு பறந்தால் நீங்கள் மூணு நாள் பார்த்தா பார்க்க அடிச்சிடும் தவறக்கூடாது அந்த மூணு நாள் விட்டால் என்ன ஆகுதுன்னா அந்த இங்கிலீஷ் மருந்து அடிச்சு அடிச்சு நம்மள பழக்கி வச்சிருக்கிறேங்க அதே பழக்கத்துக்கு எங்கேருந்து பூச்சி வந்துடுதுங்க அதனால தான் மூணு நாளைக்கு ஒரு அடிக்கிறது சார் சொன்னார் பதினஞ்சு நாளைக்கு ஒரு அடிச்சா கூட போதும் அப்படி சொன்னார் ஆனால் அதை விட இது அட்வான்ஸ் பண்ணால் தான் நல்லா கேட்குதுங்க ஏன்னா அதை இதில் பயன்படுத்துனாலும் நான் சொல்கிறேன் எல்லோரும் அதே மாதிரி பயன்படுத்துங்க இது எந்த செலவும் இல்லை அதே செலவினத்துலையும் நம்ம குறைச்சிக்கிறோம் ஆனால் நீங்கள் மாதம் ஒரு வாட்டியாவது அடி உரமும் கொடுக்கணும் அடி உரமாவும் இதை கொடுக்கணும் அப்போ தான் செடியும் எதிர்ப்போடு இருக்குங்க நல்லா செடி எதிர்ப்பியோடு இருக்கணும் அப்போ தான் நல்லா எதிர்ப்பு கிடைக்கி செடி ஆரோக்கியமே வளருங்க நம்மளுக்கு ஏன்னா குப்பையும் போட்டு போடணும் வருஷம் ஒரு வாட்டியாக குப்பையோ ஆட்டாம்பிளக்கையோ ஏதோ ஒரு குப்பை கொடுக்கணுங்க ஏன்னா நம்ம என்னதான் இருந்தாலும்ங்க மண்ணில் என்னத்தில் தான் குப்பை இருக்குது போகுது அந்த குப்பையை எடுத்து அருமையாக கொடுக்குது ரிசல்ட்னா இது குப்பை போடுறதுக்கு அப்புறம் தானுங்க அந்த நுண்ணுயிரும் கொடுக்க கொடுக்க அருமையை வளருது அது குப்பை கிட்ட குப்பை கொட்டு காட்டிலேயே கொட்டிக்கிறோம் அந்த இடத்துல இருக்கிற செடி பயங்கரமாக ஈடு கிடைக்குதுங்க நல்ல பூ நிறையா கிடைக்குது அதனால் கருப்பாக நல்லா செடியாக அப்படியே வச்சுட்டுருக்குங்க கருப்பு திருப்பாக திரும்பி நல்லா எல்லாமே வேப்பம் புண்ணாக்கு கடல புண்ணாக்கு எப்படி வருஷம் ஒரு வாட்டியாக கரைச்சி ஊற்றணும் செடிக்கு அது ஒரு நல்ல நுண்ணு அந்த நுண்ணுயிர் அடி வளரக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு பயன்பாடுங்க அந்த நுண்ணுயிருக்கு அதை நான் தெரிஞ்சுட்டு நம்ம நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காரு அதனால நான் தெரிஞ்சுட்டு இருக்கேன் இதை பற்றி எல்லாம் அதனால நான் நல்லா பயன்படுத்தி இப்படி பண்ணுன்னு சொன்னார் அதனால நல்லா நல்ல பயன்பாடாக இருக்குது நீங்கள் எல்லா விவசாயம் வாங்கி பயன்படுத்தலாங்க ஆனால் தொடர்ச்சியாக பண்ணோன்னு நாலு நாளில் திருப்பி விட்டுட்டீங்கன்னா அதனால் நம்ம பொறுப்பில்லை அதை நம்ம நான் முழுக்கமே பண்ணிகிட்டு இருக்கிறேங்க பெரும்பாலும் அந்த வெட்டி விட்ட டைமில் மட்டும் கலைக்கொல்லி அடிங்க வெட்டி விட்டு ஒரு பத்து நாளைக்கு மருந்து அடிக்க மாட்டோம் அந்த டைமில் மட்டும் கலக்கொல்லி அடிங்க சார் ஏன்னு கேட்டால் தொடர்ச்சியாக கலைக்கொல்லி அடிக்க வேண்டாங்க ஒரு டைம் கருகிற மருந்து மட்டும் அடிங்க அது இல்லை ஆனால் தொடர்ச்சி அண்ணான் கலக்கொல்லியை கொடுத்து நான் உழவு தான் ஓட்டிட்டு இருக்கிறேன் என்னால் முடிஞ்சு வண்டி வச்சுருக்கேன் உழவு ஓட்டிட்டு இருக்கிறேன் எல்லோரும் உழவு ஓட்ட முடியலையும் கூடங்க கலக்கொல்லி மட்டும் அடிங்க கலக்கொல்லி அடிக்கலாம் தப்பு இல்லை கலக்கொல்லி என்ன அடிக்கிறது கருகிற மருந்து அது அடிக்கலாம் தப்பில்லை இந்த நுண்ணுயிர் கொஞ்சம் வீக் ஆகாது வாருங்களா அதனோட தன்மை பெருகிட்டே இருக்குது அதனால் ஏன்னால் அது அவர் சொன்னார் அவர் சொன்னதுனால நான் இதை சொல்கிறேன் உங்கள்கிட்ட அது நல்லா இருக்குங்க நல்லா ரிசல்ட் கிடைக்கும் பயன்படுத்துங்க எல்லோரும் வாங்கி பயன்படுத்துங்க சரிங்களா மேடம்